அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் கிஷோர். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். ஔவையாரை பற்றி ஆத்திச்சூடி சொல்ல வந்திருக்கிறேன். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விலக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத்து இகழேல், ஏறுவது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வையம் பேசேல், கண்டு ஒன்று சொல்லேல், அங்கண் சுருக்கம் கப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடில், இணக்கம் அறிந்து இணங்கு, தந்தை தாய்க்கு நன்றி மறவேல், பருவத்தே பயிர் செய், மண் பறித்து உண்ணேல், இயல்பு அலாதன செய்யேல், அரவம் ஆட்டேல், இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசேல், அழகு அலாதன செய்யேல், அறனை மறவேல், சக்கர நெறி நில், சான்றோர் எனத் திரு, சீர்மை மறவேல், சித்திரம் பேசேல், சை எனத் திரியேல். நன்றி, வணக்கம்.